Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
கூட்டத்தை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் வருஷா வருஷம் நான் நினைப்பேன், சரி யார் வரப்போறா நம்ம கேட்குறதுக்கு அப்படின்னு. ஆனால் சாமி எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்துடுறாருன்னு நினைக்கிறேன். உங்கள் எல்லாரும் முன்னாடியும் பேசுகிறதுக்கு கொஞ்சம் முதல்ல பயமாக தான் இருக்குது. ஏன்னா உங்கள் அளவுக்குலாம் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. என்னோட பகவானோட எனக்கு இருந்த பயணங்களை நான் இன்னைக்கு ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அப்பா சின்ன பிள்ளையில இருந்தே, எங்கள் அப்பாவுக்கு நாகர்கோயில் தான் பேஸு. ஆனால் அம்மாவுக்கு வந்து தூத்துக்குடியும் கோவில்பட்டியும் தொழில் அங்கே தான் இருந்தது அப்பா அம்மாவுக்கு. அப்பா வந்து முதல்ல கல்யாணம் ஆன புதுதில் வந்து ஒரு பேப்பர் மில்லில் ஒரு சாதாரண தொழிலாளியாக இருந்த ஒரு ஆள் தான். அம்மா ஃபேமிலியில் வந்து பிஸ்னஸ் இருந்தது, பெட்ரோல் பங்க் பிஸ்னஸ். ஆனால் அந்த காலத்தில் ஒருத்தன் நம்ம எல்லாருக்கும் தெரியும், பொம்பளை பிள்ளைகளுக்கு வந்து பிஸ்னஸ்லாம் கொடுத்த பழக்கம்லாம் கிடையாது. ஆனால் எங்கள் பாட்டிக்கு வந்து எங்கள் அம்மாவுக்கு ஒரு பிஸ்னஸ் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. அப்போது அப்பா கிட்ட வந்து நீங்கள் பிஸ்னஸை எடுத்து நடத்துங்க அப்படின்னு சொன்னால் அப்பாவுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை பெருசாக. அம்மா ரொம்ப தொந்தரவு பண்ண உடனே அப்பா வந்து, அப்போது நம்ம கார்னேஷன் அண்ணாச்சி எத்தனை பேருக்கு இங்கே தெரியும்னு எனக்கு தெரியல. ஸோ அவங்கெல்லாம் அப்போது பக்தர்கள், சாமிஜியோட பக்தர்கள். அப்போ அப்பா அப்படி சாமிஜி பக்தர் ஆனவங்க தான். அப்போ சாமிஜி கிட்ட போய் இப்படி என் மனைவி வீட்டில் வந்து இப்படி ஒரு தொழில் நடத்த சொல்லி சொல்கிறாங்க, எனக்கு அந்த தொழில் ரொம்ப புதுசு, நான் வாட்டுக்கு சம்பளம் வாங்கிட்டு நிம்மதியாக இருக்கேன், மாதம் இவ்வளோ வரும்னு தெரியும், தொழிலெல்லாம் எனக்கு ரொம்ப புதுசு, என்ன பண்ணேன்னு தெரியல அப்படின்னு உடனே சாமிஜி ஒரே வார்த்தை தான் சொன்னாங்க, you go Thirumalai, it is all for good, you go அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஒரு வார்த்தை தான் சாமி சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம இந்த தொழிலை எடுத்து செய்யலாம் அப்படின்றது தான் எங்கள் அப்பாவுக்கு முதல்ல சாமி போட்ட வித்து. அப்போது தொழில் ஆரம்பித்து தொழில் நல்லா போனப்போ அப்பா வந்து சாமிஜி கிட்ட போய், அப்போ எனக்கு ஒரு 10-12 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ சாமிஜி கிட்ட போய் அப்பா வந்து இந்த மாதிரி நீங்கள் சொன்ன தொழிலை நான் இப்போ எடுத்து நடத்துகிறேன் சாமி, நல்லா நல்லா வருது, லாபம் நிறையா இருக்குது, அதனால் நான் வந்து உங்களை அதில் ஒரு பார்ட்னராக சேர்த்துக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னோடனே சாமி சொன்னாங்க, இல்லை இல்லை, இந்த பிச்சைக்காரன் என்றைக்கும் பிச்சைக்காரனாக தான் இருக்க போகிறான், அதனால் நீ என்னவா கொடுத்தாலும் எனக்கு ஓகே தான் அப்படின்னு சாமிஜி சொன்னாங்க. அப்போது வந்து நம்ம திருவண்ணாமலை ஆசிரமம் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டு இருந்தது, எனக்கு ஞாபகம் இருக்குது. சாமிஜி வந்து ஈவினிங் ஆனால் அங்கே உட்காந்துருப்பாங்க அந்த மெயின் ஹாலில். நாங்கெல்லாம் சுற்றி சாமிஜியை சுற்றி சுற்றி ஓடி ஓடி, அப்போ தெரியாது சாமிஜியோட அருமை, அதெல்லாம் அப்போ தெரியலை.
எல்லாரும் நாமும் சொல்லிட்டு இருப்பாங்க, நாங்கள் சுற்றி சுற்றி ஓடி விளையாண்டுட்டு இருப்போம். கடைசியில் கிளம்பும் போது சாமி மடியில் கூப்பிட்டு உட்கார வச்சு ஏதாவது பழம் ஏதாவது கொடுப்பாங்க, சாப்பிட்டுட்டு வந்துடுவோம். ஸோ எனக்கு இருந்த முதல் சாமிஜியோட அனுபவம் வந்து அப்படிதான் நான் சின்ன பிள்ளையில பார்த்தது. அதுக்கப்புறம் இந்த ஆசிரமம் கெட்டும் போது அப்பா ஒரு தடவை போய் இப்படி பேசும்போது, இந்த மாதிரி தொழில் நல்லா போகுது ஐயா, அதனால நீங்கள் வந்து நான் உங்களை பார்ட்னராக, நீங்கள் சொல்லி தான் நான் வந்து இந்த தொழிலுக்கு வந்தேன், அதனால உங்களை நான் பார்ட்னராக சேர்த்துக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னோடனே சாமிஜி சொன்னாங்க, இல்லை இல்லை, this beggar will always be a beggar, அதனால் அது எனக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னோடனே அப்பா சொன்னாங்க, சரி அப்போ நான் வந்து பங்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் அந்த பழக்கம் இருக்குது. எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் அதில் சாமிக்கு பங்கு உண்டு. ஸோ சாமிக்கு நிறையா காசு வேணும்னா அவர் நமக்கு நிறையா கொடுத்து தானே ஆகணும், அதில் ஒரு சுயநலம் கூட இருக்கலாம். அப்போது அது சொல்லி அப்புறம் சாமி கிட்ட நாங்கள் ரூபா கொடுத்தது எனக்கு முதல் முதல்ல ஞாபகம் இருக்குது. அதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் எதுவாக இருந்தாலும் என்ன இது செஞ்சாலும், வீடு கட்டினா நம்ம சாமிக்குன்னு ஒரு பூஜை ரூம் பண்றோம், அது மாதிரி என்ன தொழில் செஞ்சாலும் என்ன லாபகரங்கள் வந்தாலும் அதுல சாமிக்குன்னு ஒரு சதவிகிதம் உண்டு. இதை நீங்க எல்லாரும் கொஞ்சம் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் நல்லா கொட்டி கொட்டி கொடுப்பாரு சாமி நமக்கு. அதுக்கப்புறம் எங்க அம்மா வந்து MA music படிச்சிருக்காங்க அந்த காலத்திலேயே. ஸோ சாமிஜி போனா அம்மா வந்து பாடுவாங்க. அப்போ முதல்ல அம்மா போய் பார்க்கும் போதெல்லாம் சாமி நம்ம திருவண்ணாமலை அந்த கோயில் பக்கத்துல அந்த புன்னமரத்தடியில இருப்பாங்க, அந்த அந்த வீடு ஒண்ணுல இருப்பாங்க. அப்போ வந்து ஒரு காலையில ஒரு 10-11 மணி வரைக்கும் சாமிஜி எல்லாருக்கும் தரிசனம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு 11 மணிக்கு மேல சாமிஜி கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க உள்ள போயிடுவாங்க. அம்மாவும் அப்பாவும் ஒரு தடவை போகும்போது சாமிஜி ரெஸ்ட் எடுக்க போற டைம் ஆயிடுச்சு. சாயங்காலத்துக்குள்ள திருப்பி ஊருக்கு கிளம்ப வேண்டிய அவசியம் அப்பாவுக்கு. அப்பாவுக்கு என்ன செய்யன்னு தெரியல. எங்க அம்மா சொன்னாங்களாம், சரி நான் வேணா பாடி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேவார பதிகம் ஒன்று இருக்கு, தாழ் திறவாயின்னு ஒரு பதிகம் ஒன்று உண்டு. அதை திருஞான சம்பந்தர் பாடின உடனே, திருஞான சம்பந்தர் திருநாவுக்கரசர்லாம் தெரியல சாரி. ஸோ அவர் பாடின உடனே சிவபெருமான் வந்து கதவை பூட்டியிருந்த கதவை திறந்து அவரோட தரிசனம் காட்டுவார் அப்படின்னு ஒரு கதை உண்டு. எங்கள் அம்மா அதனால அந்த பாட்டை நான் பாடினேன், உடனே சாமி கதவெல்லாம் திறந்து வந்து வெளியில இதெல்லாம் போட்டு உட்காந்து, இவ்வளோ பாடுற ஒரு பிள்ளை எப்படி நீ முதல்லயே சொல்லியிருக்கலாமே நான் வந்திருக்கேன்னு. அப்படி இல்லை சாமி நீங்கள் ரெஸ்ட் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னதுல இருந்து அம்மாவை வந்து எப்போ சாமி அதுக்கப்புறம் வந்து பார்க்க போனாலும் அம்மா வந்து சாமியை பற்றி நிறையா பாடுவாங்க. அம்மா MA மியூசிக்குங்கிறனால நிறைய பாடல்கள் பாடுவாங்க. சாமிக்கு அம்மா பாடினது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய பாக்கியம் எங்கள் குடும்பத்துக்கு. எங்கள் அம்மா பாடி சாமி அதை கேட்கறதுங்கிறதெல்லாம் வந்து பெரிய விஷயம். இன்றைக்கும் நம்ம பாடுறத சாமி கேட்குறாரு, பட் அப்போ வந்து அவர் கேட்டு ரசிச்சு இந்த பாடல் பாடு அந்த பாடு பாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ சாமிஜி வந்து அப்போ ரொம்ப தமிழ் தெரியாது சாமிஜிக்கு, அப்போ கொஞ்சம் கொஞ்சம் பேசுவாங்க, பட் சில பாடல்கள் அவங்களுக்கு தெரியும், அதை சொல்லுவாங்க. ஸோ இது எங்கள் அம்மாவோட எங்கள் அப்பாவோட சாமிக்கு இருந்த ஒரு கனெக்ஷன். இதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் சின்ன பிள்ளைகளா இருக்கும்போது ஒவ்வொரு வருஷம் ஸ்கூலில் மார்ச் மாதம் முடியுது அப்படின்னா அந்த முடிஞ்சு கிளம்பும் போது அப்பா வந்து இல்லை இன்னைக்கு இந்த இது வருஷம் நல்லபடியாக முடிஞ்சது, போய் சாமி கிட்ட நம்ம ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கிட்ட எங்களை அப்பா கூட்டிட்டு கூட்டிட்டு போவாங்க. அப்போல்லாம் பெருசாக ஒரு நம்பிக்கை அப்படிலாம் கிடையாது, சின்ன வயசு, அதனால அது பெருசாக தெரியல. அப்பா போவாங்க, சாமி குஜி கூட இருப்போம். சாமிஜி கூட இருக்கும்போது அப்பாவுக்கும் சாமிஜிக்கும் ஒரு கனெக்ஷன் எப்படின்னா, சாமிஜி கிட்ட போய் சாமி நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. கம் திருமலை அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் உட்கார வச்சுக்குவாங்க. என்னைக்கு சாமிஜி வந்து நீ கிளம்பு அப்படின்னு சொல்றாங்களோ அன்னைக்கு தான் அப்பா வந்து கிளம்புவாங்க அங்கேருந்து. எனக்கு அப்போல்லாம் அது புரிஞ்சதே கிடையாது. என்ன 2-3 நாளாக ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருக்கோம், போர் அடிக்குது, என்ன பண்றது, இப்படி தான் நான் யோசிச்சிருந்திருக்கேன். பட் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன், சாமிஜியோட பிளெஸ்ஸிங்ஸ் நமக்கு சஃபிஷியண்ட்டாக கிடைக்கிற வரைக்கும் சாமிஜி வந்து எங்களை அவங்க கூடவே வச்சிருந்திருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு அது. ஏன்னா அது போயிட்டு வந்த உடனே அப்பா சொல்லுவாங்க, இன்னைக்கு தொழிலில் ஒரு நல்ல விஷயம் நடந்தது, ஒரு முன்னேற்றம் நமக்கு நடந்திருக்கு அப்படின்னு அப்பா சொல்லுவாங்க. அது ரொம்ப அதிசயமா இருந்தது. ஏன்னா ஒரு சாமிகிட்ட வந்து நீ வந்துட்டா நீ கிளம்பி போகணும்னா போ அப்படின்னு விடுற சாமிகளுக்கு மத்தியில, கடவுளுக்கு மத்தியில அவர் வந்து நம்மளை கூப்பிட்டு பக்கத்துல வச்சிருந்து நீ இவ்வளோ நேரம் என் கூட இரு, இவ்வளோ நேரம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி எங்க குடும்பமா எங்களை எல்லாரையும் கூட வச்சிருந்தது ஒரு பெரிய அனுபவம். இப்போ எனக்கு அது இப்போதான் எனக்கு அதோட அருமையெல்லாம் தெரியுது இத்தனை வருடங்களுக்கு அப்புறம். ஸோ அதுக்கப்புறம் எனக்கு நான் காலேஜ் எல்லாம் முடிச்சு கிட்டத்தட்ட ஒரு 2004 நான் காலேஜ் முடிக்கிறேன். அப்போ அது வரைக்கும் எங்களுக்கு கோயில்பட்டியில் தான் ஒரு பிஸ்னஸ் இருந்தது. அந்த பிஸ்னஸில் ஒரு பிரிட்ஜ் ஒன்று கட்டிட்டாங்க. அந்த பெட்ரோல் பல்க்குக்கு முன்னாடி ஒரு பிரிட்ஜு கட்டிட்டாங்க. ஸோ என்ன தொழில் சுத்தமாக கிடையாது, வண்டிகள் வரத்து கம்மியாயிருச்சு, தொழில் சுத்தமாக கிடையாது. அப்போ திருநெல்வேலிக்கு ஒரு நாள் வரும்போது அப்போ சாமிக்கிட்ட ஒரு நாள் போய் பேசும்போது சாமி வந்து what Thirumalai why so sad அப்படின்னு கேட்கும்போது அப்பா சொல்கிறாங்க, இந்த மாதிரி இப்படி தொழில் இல்லை ஐயா, என்ன பண்ணேன்னு தெரியல சாமி, பிள்ளையெல்லாம் படித்து வெளியில் வரப்போது, கல்யாணம் பண்ணணும், நிறைய வேலைகள் இருக்குது, இந்நேரம் போய் தொழில் இப்படி முடங்கிருச்சு அப்படின்னோடனே, சரி சாமிக்கு ஒவ்வொரு தடவையும் பார்ட்னரு பார்ட்னருன்னு சொல்லுவியே, என்ன கொண்டு வந்திருக்க அப்படின்னோடனே அப்பா இந்த தடவையும் என்னால் முடிஞ்சதை நான் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சாமிக்கு வாங்கிட்டு போன மாலை பழம் எல்லாத்தையும் கொடுக்குறோம். கொடுத்துட்டு உடனே சாமி சொல்கிறாங்க, oh you give this much Thirumalai, okay I give you another business near a river அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரிவருக்கு எங்கே போக, கோயில்பட்டியோ இருக்குது, அங்கே சம்மந்தமே இல்லாத ஒரு இடத்துல, ஆத்தங்கரையில் உனக்கு ஒரு தொழில் தரேன் அப்படின்னா எங்கள் அப்பாவுக்கு என்ன செய்யன்னு தெரியவே இல்லை. அப்புறம் ஒரு சின்ன அப்பா வந்து அப்போ சேம்பர் ஆஃப் காமர்ஸ் இதில் பிரசிடெண்ட்டாக இருந்தாங்க. அதில் ஒரு சின்ன பிரச்சனை காரணமாக அப்பாவால் அது கோயில்பட்டியில் கொஞ்ச நாளைக்கு இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு திருநெல்வேலியில் அத்தை வீடு, எங்கள் அம்மா அப்பாவோட தங்க வீடு அங்கே இருக்குது. ஸோ அங்கே வந்து தங்கலாம் அப்படின்னு இருந்தப்போ அங்கே இருந்த பாரத் பெட்ரோலியம் அஃபீஷியல்ஸ் எல்லாம் போய் பார்த்தா, இந்த மாதிரி இங்கே ஒரு பெட்ரோல் பல்க் இப்படி வருது, லீஸுக்கு தான் நாங்கள் ஆனால் கொடுக்குறதா இருக்கோம், ஒரு 2 வருஷத்துக்கு கொடுப்போம், நீங்கள் எடுத்து நடத்த முடிஞ்சால் நடத்துங்க அப்படின்னு சொன்னார்.
அப்போ நாங்கள் உடனே ரியலைஸ் பண்ணது அதுதான். அப்போ சாமி சொன்னது, இந்த இருக்கு தாமிரபரணி ஆத்தங்கரையில் இதோ ஒரு தொழில், அங்கே ஆறுலேருந்து ஒரு அரை கிலோமீட்டரு 1 கிலோமீட்டர் தான் இருக்கும் அது அவங்க சொன்ன அந்த இடம். சாமிக்கு அப்படி அப்படி தெரிஞ்சிருக்கு பாருங்க, நமக்கு என்ன கொடுக்கணும், என்ன செய்யணும், அடுத்து நம்ம என்ன பண்ணணுங்கிற ஒரு தடுமாற்றம் நமக்கு வாழ்க்கையில இருக்கும்போது நம்ம சாமியை போய் பார்த்தாலே போதும், சாமி நமக்கு சூப்பராக ஒரு கைடன்ஸ் கொடுத்துட்றாங்க. ஸோ இப்படி அந்த தொழில் கிடைச்சது. கிடைச்சி அது லீஸுக்கு தான் கொடுத்துருந்தாங்க. அப்படிங்கிறதுனால ஒரு 2 வருஷத்துல கிட்டத்தட்ட அந்த லீஸ் முடிய போகிற ஸ்டேஜ். அப்போ நான் காலேஜ் படிச்சுட்டு இருந்தேன். 2004 நான் காலேஜ் படிச்சுட்டு இருந்தேன். இது 2002 கிட்டத்தட்ட நடந்தது. 2005 அந்த பெட்ரோல் பங்கை ஒரு திருப்பி ஒரு கால் ஃபார் மாதிரி இன்டர்வியூ மாதிரி வச்சு இதை ஒருத்தங்களுக்கு நாங்கள் பர்மனெண்ட்டாக கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போது நான் அப்போ தான் காலேஜ் படித்து முடிச்சிருக்கேன், எனக்கு கல்யாணம் பண்ணணும். ஆனால் அப்பா வந்து சொன்னாங்க, இல்லைடா இந்த பிஸ்னஸை நம்ம ஓன் பேரில் எடுப்போம், நீ இதை பண்ண முடியும் அப்படின்னோடனே நான்லாம் அப்போ வந்து பிஸ்னஸ் பண்ணுற ஐடியாலே இல்லை. ஜாலியாக எங்கேயோ கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க, போய் நல்லா டெய்லி நல்லா தூங்கி எந்திரிக்கலாம், சமைச்சிட்டு வீட்டு வேலையை பார்த்துட்டு நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு நினச்சவன் நான். தூக்கி கொண்டு வந்து என்னை இங்கே கொடுத்தாங்க. சரி சும்மா கையெழுத்து போட சொல்கிறாங்க தானே, போடுவோம் நம்ம, அதுக்கப்புறம் பார்ப்போம் அப்படின்னு நினச்சிட்டு நான் விட்டுட்டேன். ஆஃபீஸ்க்கு வர சொல்லுவாங்க, போவேன், ஏதோ கணக்கு வழக்கு பார்க்க சொன்னாங்கன்னா பார்த்துட்டு நான் வாட்டுக்கு வீட்டுக்கு போயிடுவேன். 2007 எனக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆச்சு. ஸோ 7 கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகும்போது நான் எங்கள் அப்பா கிட்ட சொன்ன ஒரே ஒரு கண்டிஷன், எனக்கு அமெரிக்காவில் மாப்பிள்ளை பார்க்கக்கூடாது, இந்தியாவில் எந்த கோரத்துலனாலும் மாப்பிள்ளை பாருங்க, எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் அமெரிக்காவில் மட்டும் எனக்கு மாப்பிள்ளையே ஏன்னா அப்போ வந்து நிறைய அந்த அமெரிக்கன் மேரேஜஸ் நடந்துட்டு இருந்த காலங்கள் அது அப்படின்னு அப்பாட்ட சொன்னால், எங்கள் அப்பா திருப்பி திருப்பி எங்கள் அப்பா கொண்டு வர்ற எல்லா மாப்பிள்ளையும் இப்படி இந்த அமெரிக்கன் மாப்பிள்ளையாவே இருந்தது. நானும் எங்கள் அப்பா கிட்ட சொல்லி சொல்லி பார்க்குறேன், எனக்கும் எங்கள் அப்பாவுக்கும் ஒரே சண்டை இதெல்லாம் பண்ணிட்டு உடனே எங்கள் அப்பா சொன்னாங்க, சரி வா, நீ சரிப்பட்டு வரமாட்ட, நம்ம சாமிஜி ட்ரீட்மெண்ட் தான் உனக்கு செட் ஆகும். அப்போ சாமிக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், அதனால போக முடியலை அப்பாவாலையும். அப்போ அப்பா சொன்னாங்க, சாமிஜி சொல்லியிருக்காங்க, அவங்க மஞ்சள் கலர் பட்டர்ஃப்ளையா எங்கே இருந்தாலும் வருவேன்னு சொல்லியிருக்காங்க, அதனால வா நீயும் நானும் உட்காருவோம், நீ உனக்கு ஓகேன்னு நீ வேணான்னு சொல்கிற, ஆனால் ஆமான்னு சொல்கிறேன், ஒரு மஞ்சள் கலர் பட்டர்ஃப்ளை பட்டாம்பூச்சி வந்து நம்ம ரெண்டு பேருக்கு இடையில உட்காந்துருச்சு அப்படின்னா நீ கல்யாணத்துக்கு ஒத்துக்கணும் அப்படின்னாங்க. கோயில்பட்டியில் பட்டர்ஃப்ளையே நான் பார்த்ததே கிடையாதுங்க. சரி சும்மா ஏதோ சொல்கிறாங்க, நம்ம வாட்டுக்கு சரின்னு சொல்லுவோம், எப்படியெல்லாம் வந்து தொந்தரவா போகுது அப்படின்னு நினச்சிட்டு ஆ சரி சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு புக் எடுத்து வச்சுட்டு என்னத்தையோ படிச்சுக்கிட்டே இருக்கேன். கொஞ்ச நேரம் ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் ஆயிருக்கும். எங்கெங்க இருந்தாலுமோ வேற வேற கலர்ல எல்லாம் பட்டர்ஃப்ளைஸாக வருது. எனக்கோ பயம் போச்சு, இப்போ இதை வச்சு நம்மளை அமுக்கிடுவாங்க, எல்லோ கலர் இல்லைன்னா என்ன வேற ஒரு கலர் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிடுவாங்களோ அப்படின்ட்டு நான் யோசிச்சுட்டே இப்படி புக்கு படிச்சுட்டே உட்காந்தே இருக்கேன். கொஞ்சம் நேரம் ஆச்சு, ஒரு 20-25 நிமிஷம் ஆகும்போது நான் ஒரு சேர்ல உட்காந்துருக்கேன், அப்பா ஒரு சேர்ல உட்காந்துருக்காங்க, நடுவில் அப்பா ஒரு ஸ்டூல் மாதிரி ஒன்று போட்டிருந்தாங்க.
அதில் வந்து ஒரு 3 மஞ்சள் கலர் பட்டாம்பூச்சி உட்காந்துச்சு. நானும் என்னத்தெல்லாமோ தட்டி கிட்டிலாம் பார்த்தேன், என் காரியம் ஒன்றும் அங்கே பலிக்கலை. சரி, அப்போ அப்பா சொன்னாங்க, சரி சாமிஜி வந்து ஓகே சொல்லிட்டாங்க, அதனால் வேற வழி கிடையாது, நீ கல்யாணத்துக்கு ஒத்து தான் ஆகணும், மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிட்டு. ஏன்னா எனக்கு அங்கே பாஷை தெரியாத ஊர், யாரையுமே நமக்கு அங்கே தெரியாது, என்ன பண்ண போகிறோமோ அப்படின்லாம் நினச்சிட்டு இருந்தேன். எங்கள் அப்பாட்ட அப்போ நான் சொன்னேன், சரி ஒரே ஒரு கண்டிஷன், என்னைக்கோ ஒரு நாள் இங்கே வந்து செட்டில் ஆகணும் அப்படின்னு நீங்கள் மாப்பிள்ளை கிட்ட சொல்லிடணும், அங்கேயெல்லாம் செட்டில் ஆனாலும் நான்லாம் அங்கெல்லாம் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். ஆ சரி சரி வா சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் என்கேஜ்மெண்ட் நடந்தது. அப்போ என் வீட்டுக்காரர் கூப்பிட்டு சொல்கிறாங்க, இந்த மாதிரி மாப்பிள்ளை அவள் வந்து ரொம்ப யோசிச்சு தான் இதுக்கு ஓகே சொன்னான், அதனால் நீங்கள் என்னைக்கா இருந்தாலும் இங்கே வந்து செட்டில் ஆகும்போது நீங்கள் திருநெல்வேலியில் வந்து இந்த தொழிலை பார்க்குற மாதிரி வந்து செட்டில் ஆகணும் அப்படின்னு. என் வீட்டுக்காரர் இப்படியே பார்த்தாரு, இவளை வச்சு நம்ம ஏதாவது யூஎஸ்ல இருக்கலாம் நிம்மதியான்னு பார்த்தா இவன் என்னடா ஒரு இக்கு வைக்கிறா அப்படின்ட்டு. ஆ சரி அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து ஒரு 10 நாள் கழிச்சு சொல்கிறாங்க, இதை பாரு நீ வாட்டுக்கு அங்கெல்லாம் போயிருவேன்லாம் சொல்லாத, நம்ம யூஎஸ்லேயே செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு. உடனே நான் சொன்னேன், சரி சரி எனக்கும் அதுதான், எனக்கு இங்கே இருக்கணும்லாம் இல்லை, நம்ம அங்கேயே இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. கல்யாணம் நடந்து ஒரு 2 வருஷம் இருக்கும். கரெக்டாக அப்பா வந்து கூப்பிட்டுட்டே இருக்காங்க, வரேன்னு சொன்னில்ல, எப்போ வருவ, 2 வருஷம் ஆச்சு, நீ இன்னும் வரமாட்ற வரமாட்ற அப்படின்னு. இப்போ நான் சொன்னேன், நான் எங்கே சொன்னேன், நீங்கள் எதுவாக இருந்தாலும் உங்கள் மாப்பிள்ளை கிட்ட பேசிக்கோங்க, எனக்கு தெரியாது அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அப்போ இவங்க என் வீட்டுக்காரர்கிட்டையும் பேசுகிறாங்க எங்கள் அப்பா. அப்போ என் வீட்டு மாப்பிள்ளை சொல்கிறாரு, தெரியல மாமா, வேலை இங்கே நல்லா தான் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு 2 மாதம் இருக்கும். அப்போ ஒரு 2007 அங்கே 2009இல் யூஎஸில் ஒரு ரெசெஷன் வருது. ரெசெஷன் தெரியும்னு நினைக்கிறேன், வேலையில்லா திண்டாட்டம்னு சொல்லுவாங்க. அங்கே இருக்கிற அமெரிக்கன்ஸ்க்கு தான் வேலை நிறையா கொடுத்தாங்க, இந்தியன்ஸ் எல்லாரையும் வேலையிலேருந்து தூக்க ஆரம்பித்தாங்க. எங்கள் அப்பா அப்பவும் சொன்னாங்க, நான் சொல்கிறேன் சாமி சொல்லியிருக்காரு ஒழுங்காக வந்துரு அப்படின்னாங்க. நம்ம கேட்போமா? கேட்க மாட்டோம்ல. இல்லை நான் இருந்து பார்க்குறேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு பண்ணி பார்த்து கடைசியில் ஒன்றும் செட் ஆகலை. திடீர்னு கிளம்பி திருப்பி திருநெல்வேலி இந்தியாவுக்கு வந்தாச்சு. இந்தியாவுக்கு வந்து நம்ம பிடிவாதம் விடுமா? இல்லை நான் பெங்களூருக்கு போகிறேன், நான் சென்னைக்கு போகிறேன் அப்படின்னு. எங்கள் அப்பா சொன்னாங்க, சரி நீ சரிப்பட்டு வரமாட்ட, வா திருவண்ணாமலை கிளம்பு, அப்போ தான் நீ சரிப்பட்டு வருவ அப்படின்னாங்க. அப்போது 2010லையும் சாமிஜிக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்ததுன்னு நினைக்கிறேன் இல்லையா, 2010லையுமே. ஸோ அப்போ சாமிஜியை பெருசாக பார்க்க முடியல. அப்போ எங்கள் அப்பா சொன்னாங்க, சரி ஓகே இந்த தடவை நம்ம திருப்பி இந்த பட்டர்ஃப்ளை கேமே விளையாடுவோம், நம்ம ட்ரை பண்ணுவோம், உனக்கு ஓகேனா சாமிஜி சொல்லிட்டாருன்னா நீ வரதானே அப்படின்னாங்க. சாமிஜி சொன்னால் நான் வரேன் அப்படின்ட்டு. சரின்னு சொல்லிட்டு உடனே நான் இந்த தடவை ரொம்ப தெளிவாக நான் மஞ்சள் கலர் பட்டர்ஃப்ளைலாம் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது, இந்த தடவை நான் சொல்கிற கலரில் தான் எனக்கு பட்டர்ஃப்ளை வேணும் அப்படின்னு. சரி ஓகே போ, உன் சொல்கிற கலரில் பட்டர்ஃப்ளை என்ன கலரில் வேணும் அப்படின்னாங்க. பிளாக் கலரில் ஆரஞ்சு கலர் டாட்ஸோடு தான் பட்டர்ஃப்ளை வேணும் அப்படின்னு. எங்கள் அப்பா ஆ சரி ஓகே பரவாயில்ல நம்ம ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமும் திருப்பி நாமம் சொல்லிகிட்டே உட்காந்துருக்கோம். அப்பா ஆஃபீஸில் உட்காந்து நாமம் சொல்லிகிட்டே இருக்கோம். திருப்பியும் அதே தான் பட்டர்ஃப்ளை நிறையா வந்தது. பின்னாடி இருந்து வந்ததில் ஒரு Black and orange colour butterfly ஒன்றும், ஒரு ஆரஞ்சில் பிளாக் கலர் உள்ள பட்டர்ஃப்ளை ஒன்றும், ரெண்டும் வந்து உட்காந்துருச்சு.
இதுக்கு மேலே நான் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஸோ சாமிஜி வந்து நீ வரணும்னு சொல்லிட்டாங்க, அதனால நீ கிளம்பி வந்துரு அப்படின்னு சொன்னாங்க அப்பா. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக தொழில் பார்க்க ஆரம்பித்தேன். எங்கள் வீட்டில் ஆம்பளை பசங்க கிடையாது, நானும் என் தங்கையும் மட்டும்தான். அவளும் கல்யாணம் ஆகி யூஎஸ்க்கு போயிட்டா. ஸோ நான் அங்கேருந்து கிளம்பி இங்கே வந்ததுனால அப்பாவுக்கு ஒரே சந்தோஷம், சரி சாமி சொல்லி மக தொழில் பார்க்க ஆரம்பிச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போதான் அப்பாவுக்கு வந்து நம்ம இதில் தூத்துக்குடியில் வந்து அந்த தியான மண்டபம் கெட்டுறதுக்கான வேலையை வந்து மாதாஜி வந்து கொடுத்துருந்தாங்க. ஏன்னா அப்பா திருநெல்வேலியில் இருக்காங்க, ரொம்ப பக்கத்தில் இருக்காங்க அப்படிங்கிறதுனால சாமிஜிக்கு கொஞ்சம் நிறைய காரியங்கள்லாம் அப்பா எடுத்து செய்வாங்க. அதனால அப்பா வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி தூத்துக்குடி இடத்த கெட்டுறதுக்கு நீங்கள் பண்ணணும் அப்படின்னு. அப்போ அப்பா சொல்லிகிட்டே இருப்பாங்க, இடத்த கெட்டணும்னு சொல்கிறாங்க, அப்போ அதுக்கு காசு வேணும், நான் என்கிட்ட இருந்து எடுத்து வச்ச காசெல்லாம் இருக்குது, பட் அது எல்லாத்தையும் நான் ஒரு அக்கௌண்ட்டில் போட்டு போட்டு வச்சுருந்தேன். முந்தி சாமி கிட்ட போய் கொடுக்கும் போது கொடுத்தேன். சாமிஜி வந்து இல்லை அது இப்போதைக்கு வேண்டாம் திருமலை, நான் வேணுங்கும் போது சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தாங்க. ஸோ அதை எல்லாத்தையும் நான் ஒரு அக்கௌண்ட்டில் போட்டு போட்டு வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு தனி அக்கௌண்ட் போட்டு என் பேரில் அது வந்து ஒரு 4லேருந்து 5 லட்சம் ரூபாய் இருக்கும் அப்படின்னு சொல்லி அப்பா சொல்லியிருந்தாங்க. அப்போ இந்த தியான மண்டபம் கெட்டுற அந்த இடத்துக்கு பார்க்கும்போது நம்ம தேரி ரோட் புதுக்கோட்டையில் இருக்குது அந்த தியான மண்டபம் இப்பவும் இருக்குது. ஸோ அங்கே போய் அந்த இடத்தெல்லாம் பார்த்து ஃபைனலைஸ் பண்ணும்போது அதுக்கு கொஞ்சம் இது ஃபண்ட்ஸ் தேவைப்பட்டது. இப்போ அப்பா வந்து சரிடா நம்ம அந்த அக்கௌண்ட்டில் எடுத்திருக்கோம்ல, அதனால நீ அதை போய் நீ அதுக்கு பெருசாக அப்போல்லாம் டெபிட் கார்டு நெட் பேங்கிங்லாம் அதில் கிடையாது அந்த காலத்தில். ஸோ அதில் போய் நம்ம வித்ட்ரா பண்ணிட்டு வரணும், நம்ம போய் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னா எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அதில் நாங்கள் போட்டு வச்சுருந்தது கிட்டத்தட்ட ஒரு 4 லட்சத்தி சொச்சமோ என்னமோ போட்டு வச்சுருந்தோம். போட்டு வச்சு ரொம்ப வருஷம் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். போய் பார்த்தா அப்படியே அது அப்படியே டபுள் ஆயிருந்தது. எப்படி அது ஆச்சுனே தெரியல. வேற எந்த பேங்க் மேனேஜர் சொல்றாரு உள்ள எந்த காசும் வரலை, எதுவும் நடக்கலை. ஆனால் அதை அவங்க வந்து ஏதோ இந்த FD மாதிரி ஏதோ ஒன்றில் போட்டிருந்திருப்பாங்க போலுக்கு. அது அப்படியே ரெட்டிப்பாகி கிட்டத்தட்ட ஒரு 8,50,000 என்னமோ நான் பார்த்த ஞாபகம் எனக்கு. ஸோ சாமி வந்து நம்ம அவங்க ரூபான்னு நம்ம வச்சிருந்தா அதை அப்படியே கூட வச்சிருக்க விடுறதில்லை நம்மளை. அதையும் மல்டிப்ளை பண்ணி அதுக்கு ஒரு காரணகர்த்தாவையும் நமக்கு கொடுத்து அதை நம்மளால் நம்ம கையாலேயே செய்யவும் வைக்கிறாரு. அப்படிங்கும் போது அது ஒரு ஒரு பெரிய இந்த சொர்க்கத்துல நமக்கு ஒரு இடம் கிடைச்ச மாதிரி ஒரு தருணம் அது வந்து. அப்போ அந்த இடத்துக்கு போய் அந்த இடத்துக்கு எல்லாம் லீஸ் எல்லாம் பண்ணி அதுக்கு காம்பவுண்ட் வால்லாம் கெட்ட ஆரம்பிச்சாச்சு. ஸோ முதல் வேலை போர்வெல் போடணும். ஸோ போர்வெல் போடுறதுக்கு அங்கே அது கொஞ்சம் ரிமோட்டாக இருந்தது அந்த ஏரியா. அப்போ இப்போ நல்லா ரோடெல்லாம் போட்டு நல்லா சரி பண்ணிட்டாங்க அந்த இடத்த. பட் அப்போ ரிமோட்டாக இருந்தப்போ அதை போய் பார்த்தா அங்கே வந்து வண்டிகளே பெருசாக வர முடியலை. போர்வெல் வண்டி வரணும்னா அந்த வண்டி கொஞ்சம் ஹெவியாக இருக்கும், உங்க எல்லாருக்கும் தெரியும். ஸோ அது உள்ளே வரணும் அப்படின்னா எந்த போர்வெல்காரனும் வரவே இல்லை, என்ன பண்ணேன்னு தெரியல. அப்போ கடைசியில் எங்கள் பங்க்ல பேசி வர்ற வண்டிகள்கிட்ட சொல்லி வச்சு அப்படி இப்படின்னு பார்த்து ஒரு போர்வெல்லை வர வச்சாச்சு.
அந்த போர்வெல் விஷயத்துலையும் பாருங்க சாமியோட கைங்கரியம். அந்த போர்வெல்காரரு வராரு, வந்த வண்டியை பார்த்த உடனே எங்கள் அப்பா சொல்கிறாங்க, இந்த வண்டி நம்பர் உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு. எனக்கு பெருசாக அப்போல்லாம் அவ்வளோ வண்டி நம்பர்லாம் ஞாபகம் இருக்கிற வயசு கிடையாது, அதனால எனக்கு தெரியலையேப்பா அப்படின்னு. அப்போ எங்கள் அப்பா சொன்னாங்க, அந்த இவர் ஓனர் இறங்கி வராரு, அந்த ஓனரே தான் அந்த வண்டியை ஓட்டிகிட்டு வந்தார். ஓட்டிகிட்டு வந்தவர் இறங்கி வந்தவர் இப்படி எங்கள் அப்பாவை பார்த்து பாதி தூரத்தில் வந்து எங்கள் அப்பாவை பார்த்துட்டாரு. பார்த்துட்டு அவருக்கு என்ன செய்யனே தெரியல, ஒரு மாதிரி முழிச்சிட்டு நிற்கிறாரு. நான் எங்கள் அப்பாவை பார்க்குறேன், என்னன்னே தெரியல. அப்போ எங்கள் அப்பா அவர்கிட்ட, அவர் பேர் எனக்கு ஞாபகம் இல்லை, அவர்கிட்ட கேட்டு, என்ன இப்போயாவது காசை கொடுக்குறீரா அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு புரியவே இல்லை. அப்போ அவர் எங்கள் அப்பா சொன்னாங்க, இல்லைம்மா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இந்த இதே வண்டிக்கு நம்ம கிட்ட ஃபியூவல் போட்டுட்டு அவர் ரூபா கொடுக்காம போயிட்டாரு. இப்போ வரைக்கும் அவர் ரூபா கொடுக்காமையே இருக்கு, அது வரா கடனா இருக்கு. சரி இப்போ இந்த போர்வெல் போடுறதுக்கு என்ன பண்ணேன்னு தெரியலையேன்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்கிற நேரம் பாரு, சாமி அந்த ஆளை அந்த ஓனரையே வண்டியை ஓட்டிட்டு வர வச்சு வந்து இறங்கி அந்த அவர் அந்த போர்வெல்காரரு ஒரு பைசா கூட வேணாயா, இப்படி ஒரு சாமியால அருள் பண்ண முடியும் அப்படின்னு எனக்கு தெரியவே செய்யாது. எல்லாரும் சொல்லுவாங்க அந்த முதலாளிகிட்ட நீ வாங்கிட்டு அப்படிலாம் விட்டுட்டு போயிட முடியாது அப்படின்னு. உங்களுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு ஆட்கள்லாம் இருக்காங்கன்னு எனக்கு தெரியவே செய்யாதுயா, இது நான் சாமிக்கு கொடுத்த கைங்கரியமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவர் அந்த போர்வெலுக்கு கூட சாமி வந்து நம்ம ஒரு இதை நம்ம யோசிக்க வேணாம், நம்ம பக்தருக்கு நம்ம செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு சாமி நமக்கு செஞ்சு கொடுத்துட்றாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய கைங்கரியங்கள் சாமி நம்ம எல்லாருக்கும் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க நம்ம வாழ்க்கையில. நம்ம அதை ஃபீல் பண்ண மாட்டோம் most of the time. But கொஞ்சம் லேட்டாக, இப்போ எனக்கெல்லாம் நான் ரொம்ப லேட்டாக ஃபீல் பண்ணுறேன். ஓ, அது அந்த காலத்தில் அவங்க அதை பண்ணதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு விஷயம், எவ்வளோ யோசிச்சு நமக்காக அதை சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத. ஸோ இப்போவும் சாமி வந்து நம்ம கூடவே இருக்காங்க, நம்ம எங்கே போனாலும் நம்ம கூடவே இருப்பாங்க, நம்ம நாமும் சொல்லிக்கிட்டே இருப்போம். சாமிக்கு வந்து குழந்தை, எல்லா தெய்வங்களுக்கும் குழந்தைகள்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த விஷயத்துல நான் என் பிள்ளைகளையும் சொல்லுவேன். எனக்கு 2 ஆம்பளை பசங்க. என் ரெண்டாவது பையன் வந்து ரொம்ப சுட்டி, எப்போ பார்த்தாலும் எங்கள் அப்பா கூடவே சுற்றிக்கிட்டே இருப்பான், சாமி நாமம் சொல்லுவான், அதெல்லாம் பண்ணுவான். ஆனால் ரொம்ப சேட்டை, நாங்கள் அதிக சேட்டை நம்ம வீட்டில் எல்லா பிள்ளைகளும் பண்ணுறது இந்த பூஜை ரூமில் தான். நமக்கே தெரியும், இந்த இதை கொட்டவும் அதை அள்ளவும் அதை சாமி மேலே பூசவும் இதே இந்த பிள்ளைகள் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்போது நாங்கள் இருந்த வாடகைக்கு இருந்த திருநெல்வேலி வீட்டில் வந்து அப்போ பூஜை ரூமுக்கு கதவுகள் கிடையாது அந்த வீட்டில். ஸோ அது சாமி ஃபோட்டோ வச்சு அதுக்கு விளக்கெல்லாம் வச்சுருந்தா ஏதாவது ஒன்று பண்ணி டெய்லி சாமிக்கு நான் பூசுகிறேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சாமி கூட விளையாடுறதே என் ரெண்டு அப்போ அவனுக்கு ஒரு 2 வயசு 2.25 வயசு இருக்கும், அப்போ தான் பேச ஆரம்பித்த புதுசு. அப்போது ஒரு நாள் நானும் அப்பா, நான் வீட்டில் தான் இருந்தேன், அப்பா ஆஃபீஸ் இருந்து அப்போ தான் வந்துட்டு இருந்தாங்க. பூஜை ரூம்ல இருந்து ஏதோ விளையாண்டுட்டு இருந்தவன் திடீர்னு அங்கேருந்து பயந்தடிச்சு ஓடி வந்தான் வெளியில. என்னாச்சு என்னாச்சு அப்படின்னா, திட்டுறாங்க திட்டுறாங்க அப்படின்னு சொல்றான். உடனே யாரு ஆச்சி திட்டுறாங்களா அப்படின்னு கேட்டா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உடனே எங்க அப்பா வந்து என்னடா அம்மா திட்டிட்டாளா அப்படின்னோடனே பயந்து போய் எங்க அப்பா காலை போய் கட்டி பிடிச்சிக்கிட்டான். உடனே எங்க அப்பா என்னாச்சு பிள்ளை நடுங்குது, என்னப்பா என்னாச்சு என்னாச்சுடா என்னாச்சு அப்படின்னு கேட்டோடனே அவ கையை பிடிச்சி கூட்டிட்டு போய் நம்ம சாமி போட்டோவை காட்டி என்னை பயமுறுத்தி ஊ சொல்றாங்க ஊ சொல்றாங்க, வரக்கூடாது பக்கத்துல உட்காந்து சொல்லு சொல்றாங்க. நான் உட்காந்து சொல்லுவேன் தாத்தா, நீங்க உங்களை என்ன பயமுறுத்த வேணாம் சொல்லுங்க அப்படின்னு. அது வரைக்கும் நம்ம சொன்னதெல்லாம் அந்த பிள்ளை கேட்டதே இல்லை. ஆனா அன்னைக்கு சாமி வந்து அவனுக்கு பிடிச்ச மாதிரி அதை சொன்ன உடனே இன்னைக்கு வரைக்கும் என் மகன் வந்து அவனுக்கு பெருசா ஆன்மீக பக்திலாம் இருக்கு, கோயிலுக்கு போவான் அப்படின்லாம் நான் சொல்லவே மாட்டேன். ஆனா இன்னைக்கு வரைக்கும் என் பிள்ளைகள் ரெண்டு பேரும் நாம மட்டும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது சாமி என் அப்பா எப்பயும் சொல்லுவாங்க, அந்த தெய்வம் நினைச்சு நம்ம சொல்லணும்னு நினைச்சாதான் நம்மளால அந்த நாமத்தை வந்து சொல்ல முடியும். நம்மளாலாம் நாமத்தை வந்து எடுத்து சொல்லிட முடியாது ஒரு தெய்வத்தோட நாமத்தை. அந்த தெய்வம் நமக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கணும், நான் உனக்கு அனுகிரகம் பண்ண போறேன், அதனால நீ இந்த நாமத்தை சொல்லு அப்படின்னு தெய்வம் நமக்கு அந்த அருளை கொடுத்தா தான் நம்மளால வந்து அதை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அருளை சாமி வந்து என் குழந்தைகள் வரைக்கும் எனக்கு வந்து கொடுத்தது எனக்கு பெரிய ஒரு வரப்பிரசாதம். ஸோ இது போயிட்டு இருக்கும் போது இப்படி அப்புறம் திருநெல்வேலியில வீடு கட்டணும் அப்படின்னு நாம யோசிக்கிறோம். அப்ப யோசிக்கும் போது அப்பா எங்கெங்கெல்லாமோ இடம் பார்க்குறாங்க, இடம் கிடைக்கல, இப்படி இப்போ தட்டி தடுமாறி கடைசியில் ஒரு இடம் வாங்கியாச்சு. ஆனால் கன்ஸ்ட்ரக்ஷனை ஸ்டார்ட் பண்ண முடியவே இல்லை. நம்ம அப்ரூவல்ஸ் எல்லாம் வாங்குவோம் இல்லைங்களா? ஸோ அது எங்கே போனாலும் வந்து கிடைக்கவே மாட்டேங்குது. ஏதாவது ஒரு ரீசன் சொல்கிறாங்க, இது அங்கே அங்கே தண்ணி கட்டும், இது கட்டும், இத்தனைக்கு அது ரெசிடென்ஷியல் ஏரியா தான். அப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டே இருந்தாலும் அப்போ ஒரு நாள் அப்பாவும் நானும் யோசிக்கும் போது சொல்கிறோம், அப்பா சொல்கிறாங்க, சரிவா சாமிஜிக்கு நம்ம வந்து மடல் எழுதி வைப்போம், இந்த மாதிரி சாமிஜி பேர்லேயே அந்த வீடை வந்து நம்ம கட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஒரு பேப்பரில் எடுத்து இந்த மாதிரி நீங்கள் இந்த வீடு கட்டுறதுக்கு எங்களுக்கு அனுமதி கொடுங்க சாமிஜி, இந்த இடத்துல அந்த வீட்டுக்கு வந்து யோகிராம் சுரத்குமார் கிரேஸ் அப்படின்னு சொல்லி உங்கள் பேரே நாங்கள் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் எழுதி வச்சு ஒரு 3-4 நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். போய் நம்ம கேட்க கூட இல்லை, கார்பரேஷன்லேருந்து அவங்களே ஃபோன் பண்ணி, சார் இந்த இது அப்ளை பண்ணியிருந்தீங்கல்ல, அது அப்ரூவ் ஆயிடுச்சு, வந்து நீங்கள் அப்ரூவல் ஃபீஸ் மட்டும் கட்டிட்டு போயிட்டீங்கன்னா அப்ரூவல் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அது அது வந்து அது ஒரு மாதம் மும்மாறி பொழிஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் எனக்கெல்லாம். ஏன்னா அது கிடைக்காது, அவ்வளோதான், அந்த இடத்த நம்ம விட்டுற வேண்டியதான், இனி சொந்த வீடெல்லாம் நமக்கு இல்லை அப்படிங்கிறது. ஏன்னா எல்லாரும் சொல்லுவாங்க வீடு கட்டி பாருங்க, கல்யாணத்தை பண்ணி பாருங்க அப்படின்னு. அந்த அந்த இதை கூட சாமி கிட்ட நம்ம சொல்லி வச்சோம் அப்படின்னா அடுத்த நிமிஷம் அதை வந்து சாமி நமக்கு ரெக்டிஃபை பண்ணி அதை நமக்கு ஏற்ற மாதிரி அதை எல்லாத்தையும் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இது எனக்கு நான் இதை டெய்லி டே டு டே இப்போ நான் என்னோட பிஸ்னஸ்லையும் நான் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறேன். எங்கள் ஆஃபீஸில் நான் எனக்கு குலதெய்வம்னு நாங்கள் கேட்டோம் அப்படின்னா நிறைய பேருக்கு எல்லாருக்கும் குலதெய்வம்னு ஒன்று உண்டு. ஆனால் எனக்கு இன்னைக்கு வரைக்கும் குலதெய்வங்கிறது யோகிராம் சுரத்குமார் மட்டும்தான். அண்ட் பூஜை போடும் போது நம்ம புது கணக்கு பூஜை பண்ணுறோம், எது எது நடந்தாலும் சாமிக்கு முதல்ல நம்ம காணிக்க வைக்காமையோ சாமிக்கு சொல்லாமையோ நாங்கள் எதுவுமே செஞ்சது கிடையாது. ஒரு போன வருஷம் நான் அருப்புக்கோட்டையில் இருக்கிற தியான மண்டபத்துக்கு என்னை பேச கூப்பிட்டுருந்தாங்க. அப்போ நான் அருப்புக்கோட்டை போகிறதுக்கு நான் எப்பயும் கார் நான் தான் ஓட்டிகிட்டு போவேன். ஸோ நானே என் ஃப்ரெண்டு ஒருத்தங்க, அவங்களும் டிவோட்டி, அவங்களும் ஓட்டிகிட்டு போகிறோம். ஸோ போனால் பாதியில் எனக்கு அந்த நெட்வொர்க் ஏதோ இல்லை, வழி தவறி போயிட்டேன். நான் எங்கே போயிட்டேன்னே எனக்கு தெரியல. அந்த அருப்புக்கோட்டை ரூட்டில் என்னால் கண்டே பிடிக்க முடியல. அப்போ நினச்சிட்டு இருக்கேன், ஐயோ நம்ம பேசுறதுக்கான நேரம் வரப்போகுது, சாமி கிட்ட நம்ம டைமுக்கு போகாமல் இருக்கோமே, நம்மளால எல்லாருக்கும் லேட் ஆகுமே அப்படின்னு நான் நினைக்க தான் செஞ்சேன். அங்கே நம்ம மகாலிங்கம் சார்னு அங்கே இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க அங்கேருந்து ஃபோன் பண்ணி, அம்மா உங்களுக்கு நான் லொக்கேஷன் அனுப்பியிருக்கேன், நீங்கள் கொஞ்சம் கரெக்டாக பார்த்து வந்துடுறீங்களா, ஏதோ தோணுச்சு நீங்கள் ஏதோ தொலைஞ்சு போயிடுவீங்களோ அப்படின்னு, அதனால இதை அனுப்புனேன் அப்படின்னு அவர் அனுப்புனாரு. எனக்கு அப்படியே கண்ணெல்லாம் கண்ணீர். ஏன்னா நான் நடு ரோட்டில், எனக்கு ஹைவேல யார்கிட்டையும் நம்ம ரோடெல்லாம் கேட்க முடியாது, அந்த மாதிரி ஒரு இடம், லேடிஸ் தனியாக ட்ராவல் பண்ணுறோம். இப்போ சாமி வந்து நம்ம அவரை தேடி வரோம் அப்படின்னாலே நமக்கு அவர் கூடவே வந்து நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துல நமக்கு ஒரு தடங்கள் இருக்குது அப்படின்னா அந்த தடங்களையும் நமக்கு விலக்கி கொடுத்து நம்ம கூடவே இருந்து நம்மளை அருட்பாலிக்கிறாரு. அதை எல்லாரையும் நம்ம அந்த ஒரு சாமி பக்கத்தில் ஒரு கோயில் பக்கத்தில் இருக்கோம், அவரை வந்து டெய்லி நம்ம பார்க்க முடியுது அப்படின்னா அது ஒரு பெரிய குடுப்பனை. அந்த குடுப்பனை வந்து எல்லாருக்கும் இந்த உலகத்துல கிடைச்சிடுறது இல்லை. நம்மளை சாமி தேர்ந்தெடுத்து நீ என் கிட்ட வா அப்படின்னு சாமி சொல்ற மாதிரி இதை நம்ம எடுத்துக்கணும். என் லைஃப்ல நான் இதை நிறையா இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கேன். இன்னும் சொல்லணும் அப்படின்னா நம்ம அடுத்த தலைமுறைக்கு இதெல்லாம் நம்ம கொண்டு போறதே இல்லை. இந்த காலத்து பிள்ளைகளுக்கு இதெல்லாம் சொன்னா பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிடுறோம். ஆனா நம்ம இதை வந்து டெய்லி இப்படி பல்லு விளக்கு குழின்னு சொல்ற மாதிரி இதையும் ஒரு விஷயமா சொல்லிட்டு போயிடுறது ரொம்ப ஈஸியா இருக்கு. இப்போ என் பிள்ளைகளுக்கு நான் அப்படிதான் சொல்றேன், எக்ஸாம்பிளியா இதை பண்ணிட்டு போ, உனக்கு என்ன எந்த கஷ்டம் வந்தாலும் நீங்க சாமி நாமத்தை சொல்லுங்க, சாமி உனக்கு கண்டிப்பா ஒரு வழியை நடத்தி கொடுப்பாரு. இதை நான் உங்க எல்லாருக்கும் சொல்ல தேவை கிடையாது, உங்க எல்லாருக்கும் ஆல்ரெடி தெரியும். ஸோ இங்கே பேச எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் எப்படி பேசுறேங்கிறது எனக்கு தெரியல. Thank you, thank you, thank you.
Yogi Ramsuratkumar Jai Guru Raya.